ஒரு தொலை நோக்கு விஷன் மனித சிந்தனையின் பேராற்றலை பயன்படுத்தி கோஸ்மிக் ஒற்றுமையை உருவாக்குதல். ரமேஷ் கக்கனின் விஷன் மனித சிந்தனையின் பேராற்றலை ஆராய்கிறது. இது பூமியை தாண்டி பிரபஞ்சத்திற்கு விரியும் இலக்குடன் செயல்படுகிறது. இந்த முயற்சி மனத்தின் எதிர்மையான எண்ணங்களை நீக்கி மக்களை இனிய, நேர்மறையான மனிதர்களா மாற்ற அவர்களை கோஸ்மிக் உறவுகளை வளர்க்கும் நோக்கத்தில் செயல்படுத்துகிறது. பிரபஞ்ச சக்திகளுடன் மனித சிந்தனைகளை ஒத்திசைவு செய்வதன் மூலம் மனிதர்கள் பிரபஞ்சத்தை நல்வழிப்படுத்தும் சக்தியாக உயர்ந்து நிலையான மனித ஒற்றுமையையும் மற்ற கோள்களில் இருக்கும் உயிர்களுடனான நல்லுறவையும் உருவாக்க முயற்சி செய்கிறது. மனிதர்கள் உயர்ந்த சிந்தனைகளா உயர்ந்து வளர்த்தல். விஷன் நீலகிரியின் முக்கிய கொள்கை, உயர்ந்த சிந்தனைகள் மனிதர்களை மட்டும் அல்லாது சமூகங்களையே மாற்றும் என நம்புகிறது. நேர்மறையான எண்ணங்களை வளர்ச்சி மனிதர் எதிர்மறை உணர்வுகளை நீக்கி அழுக்கற்ற சிந்தனைகளா இயங்குவதற்கு வழிவகுக்குது. இது மனிதர்களை பிரபஞ்ச உச்ச சிந்தனைகளோடு இணைந்து பிரபஞ்சத்தில் சமநிலையை உருவாக்க உதவுகிறது. பிரபஞ்ச உடனான ஒத்திசைவான ஒத்துழைப்பு. விஷன் நீலகிரி மனிதர்களுக்கும் வானின உயிர்களுக்கும் இடையே ஒரு ஓரின சேர்க்கையை உருவாக்குது. இந்த பிரபஞ்ச உறவு மனிதர்களின் சிந்தனைகள் மற்றும் ஆன்மீக வழிபாடுகள் பிரபஞ்சத்தின் வழியில் ஊடுருவும் வகையில் அமைந்துள்ளது. இந்த ஊடுருவல் மனிதர்களை வழிநடத்தி ஆசியை பெற்றுத்தரும். பின்பு மனிதர்கள் தங்கள் தருணங்களை உயர்ந்த வாழ்வில் செலுத்தும் வகையில் செயல்படுகிறது. பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த நேர்மறை மையம். நீலகிரியை பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த மையமா மாற்ற மக்களின் சிந்தனைகளின் நேர்மறை அலைகள் பிரபஞ்சத்தின் முழுவதும் பரவுவதா விஷன் கற்பனை செய்கிறது. மனநலம், ஆழ்ந்த சிந்தனை மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றின் மூலம் மனிதர்கள் பிரபஞ்சத்தில் ஒரு முக்கிய பங்காளியாகவும் சமநிலையை உருவாக்கும் காப்பாளரா செயல்படுவார்கள். பிரபஞ்சத்தின் தலைவர்களை உருவாக்குதல். இணைவான ஆன்மீக தலைவர்கள் உருவாகும் மையமாக நீலகிரி உள்ளது. இவர்கள் மனத்தின் தொலைநோக்கு, கருணை சிந்தனைகள் மூலம் பிரபஞ்சத்தில வழிகாட்டுவார்கள். அவர்களின் உயர்ந்த செயல்கள் பிரபஞ்சத்தில உள்ள பிற உயிர்களோடு இணைந்து சமாதானம் மற்றும் ஒற்றுமையை உருவாக்க உதவுவார்கள். பெரிய தொகை சிந்தனையின் சக்தியை பயன்படுத்துதல். விஷன் நீலகிரி தொகுப்பாக சிந்திக்கும் சக்தியை வலியுறுத்துகிறது. இது உலகளாவிய நன்மைக்காக ஆவன செய்யும். மனிதர்கள் தொகுப்பாக மனநலனில் சிந்தனைகளை தொடர்ந்தால் பிரபஞ்சம் முழுவதும் பரவுவதா நினைக்கப்படுகிறது. இது சாதகமான செயல்களை உருவாக்கும் வகையில் செயல்படும்.
பிரபஞ்சத்துக்கா உறவுகளை வளர்த்தல். விஷன் நீலகிரி மற்ற கோள்களிலும் உள்ள உயிர்களோட உறவுகளை வளர்க்க உதவுகிறது. மனிதர்கள் ஆன்மீக, மெய் மற்றும் உயர்ந்த சிந்தனைகளால் உயர்ந்தவர்கள் ஆகி பிரபஞ்சத்துக்கு உதவக்கூடியவர்களா உருவாவார்கள். நேர்மறை சிந்தனைகளின் பரவல். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நன்மை செயலில் ஈடுபட்டு, அந்த சிந்தனைகள் பூமியை தாண்டி பல கோள்களில் பரவுகின்றன. இது பிரபஞ்சத்தில் நல்லிணக்கம் மற்றும் நன்மை கொண்ட சமநிலையை உருவாக்கும் நோக்கத்தோடு செயல்படுகிறது. நீலகிரியின் மக்கள் பிரபஞ்சத்தின் பிரகாசமான தூதர்களாகி நல்ல சிந்தனைகளா நேர்மறையான ஆற்றலை உருவாக்குவார்கள். அவர்களின் வாழ்வின் மொழி மனிதர்கள் பிரபஞ்சம் முழுவதும் இளைஞர்கள் வழிகாட்டுதல் சின்னமாக விளங்கும். இவ்வாறு ரமேஷ் கக்கனின் விஷன் நீலகிரி மனிதர்களை சிந்தனை மூலம் உயர்த்தி பிரபஞ்ச உடனான இணையை உருவாக்குது. ஆழ்ந்த சிந்தனை, ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றின் மூலம் இது முழு பிரபஞ்சத்துக்கும் நன்மை செய்யும் மனிதர்களை உருவாக்க உதவுகிறது.